வணக்கம் மக்களை, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தமிழகத்தில் ராமநாதபுரத்தில் ஓபிஎஸ்க்கு ராஜதந்திரம், பெரும் விதத்தில் அதிர்ச்சியான எடப்பாடி. இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல்லைக்கான ஆளில் கொடுத்து வைங்க மக்களே. தற்பொழுதை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய முக்கிய அங்கமாக இருக்கக்கூடிய அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் என்னதான் வந்து பார்த்திங்கன்னா கட்சியில் பல விதமான கருத்து வேறுபாடுகளும் எதிர்ப்புகளும் மோதல்களும் இருந்து கொண்டிருந்தாலும் கூட தற்சமயம் வரைக்கும் அவரால் கட்சிக்குள் போக முடியாத சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறார். அந்த ஒரு கட்டத்தில் தேர்தலும் வந்து விட்டது, அதாவது நாடாளுமன்ற தேர்தல். அதையும் வந்து எதிர்கொள்ளணும் அப்படின்னால நமக்கு வந்து எல்லாம் பண்ணணும்னா கொஞ்சம் பதவி வேணும், பவர் இருந்தால் தான் வந்து நம்மளை வந்து நமக்கான வந்து விஷயங்கள் எல்லாம் கரெக்டாக நடக்கும் அப்படின்னால எம்பி தேர்தலில் வந்து பார்த்திங்கன்னா தாமே களம் இறங்கிடலாம், யாரையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதிர்பார்க்க தேவையில்லை அப்படின்றதுக்காக ஓபிஎஸ்ஸே வந்து பார்த்திங்கன்னா ராமநாதபுரம் தொகுதியில் வந்து பார்த்திங்கன்னா சுயேட்சை சின்னத்தில் பாஜக கூட்டணியில் வந்து பார்த்திங்கன்னா போட்டியிட முடிவெடுத்தார். அதுக்கப்புறம் முடிவெடுத்து பிரச்சாரம் பரப்புரை எல்லாத்தையும் ஏ டு செட் பண்ணி எல்லா விஷயங்களும் எல்லா தொகுதியிலும் என்னென்ன பண்ணுவாங்களோ அதுக்கு இது ஏ டு செட் பண்ணார். இப்போ பண்ணிவிட்டு தேர்தல் வந்து பார்த்திங்கன்னா முடிவுகளுக்காக அனைவரும் காத்து கொண்டிருக்கிறார். ஓபிஎஸ் மட்டும் இல்லைங்க, பல கட்சியினர்களும் பல பொதுமக்களும் தொண்டர்களும் ஆதரவாளர்களும் காத்து கொண்டிருக்கிறார்கள். காரணம் என்னவென்றால் யார் தான் வந்து பார்த்திங்கன்னா பெரும் வாரியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த தொகுதிகளை வெற்றி பெறப் போகிறார்கள் அப்படின்ற ஒரு மிகுந்த ஒரு எதிர்பார்ப்பு தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லார் மத்தியிலும் இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா அடுத்தடுத்து இருக்கக்கூடிய முக்கிய புள்ளிகள் ஒருவருமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய தொகுதியில் பண்ணக்கூடிய விஷயங்கள், வேலைகள், ப தேர்தல் பணிகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மிக தீவிரமாக பண்ணியிருக்கிறதன் காரணமாக அதோடைய பிரதிபலிப்பு எப்படி இருக்கும் அப்படின்ட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எதிர்பார்ப்பில் எல்லாருமே இருக்காங்க. இந்த ஒரு சூழ்நிலையை அடுத்து அடுத்தடுத்து இருக்கக்கூடிய நம்மளுடைய அதிமுகவினர்கள் வந்து ஒரு பக்கம் ராமநாதபுரத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய ராமநாதபுரத்தில் இருக்கக்கூடிய அதிமுகவின் வாக்குகளை ஒட்டுமொத்தமாகவே தட்டி தூக்கி தன்வசம் இழுத்திருக்கிறாராம் அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். இதனால் எடப்பாடிக்கு என்ன அதிர்ச்சினா, நம்மளுடைய முக்கிய அங்கமாக இருக்கக்கூடிய ராமநாதபுரத்தில் வந்து பார்த்திங்கன்னா வேட்பாளருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு வாக்குகள் வந்து பார்த்திங்கன்னா விழலை அப்படின்றதான் ஒரு யதார்த்தமாக பார்க்கப்படுகிறது. அது எப்படி நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பொதுமக்கள்லாம் வந்து ஒரு பேச்சுக்கள் பேசுவாங்க பார்த்தீங்களா, இவருக்கு தான் வந்து ஓரளவுக்கு போயிருக்கு, எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜனங்கள் இது மாதிரி தான் பேசுகிறாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்களே. அப்போ வாக்குகள் என்பது மக்களின் பேச்சுக்கள் மூலமாகவே வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு அவ்வளோ போயிருக்கு, அவருக்கு அவ்வளோ போயிருக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்கன்னா அந்த அளவுக்கு மெஜாரிட்டி என்பது அங்கே இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வாக்கு சதவீதம் என்பது இப்போ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு ராமநாதபுரம் தொகுதியில் கூடுவதற்கு வாய்ப்பு என்பது மிக அதிகமாக இருக்கிறது என்று ஒரு பக்கம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒரு சூழ்நிலையில் அடுத்தடுத்து பலவிதமான விஷயங்கள் ஒரு பக்கம் இருந்து கொண்டிருந்தாலும் கூட தற்சமயம் வரைக்கும் என்ன நடக்கப் போகின்றது அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குங்க. ஓகேங்களா? கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா தென் தமிழகத்தில் இபிஎஸ்க்கான ஆதரவு என்பது சற்று குறைவாக இருக்கிறது. அதை அதிகரிக்கணும் அப்படின்னு நினச்சார்னா கூட பல விதமான முயற்சிகள் இருக்கும். ஓகேங்களா? அங்கே இருக்கக்கூடிய வேட்பாளர் வந்து அங்கே வந்து சரி ஓகே பெரும் மெஜாரிட்டி வச்சுருந்தாலும் கூட அங்கே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சேஞ்சிங் மூமெண்ட், கேம் சேஞ்சிங் மூமெண்ட்டுன்னு வந்து சொல்லுவாங்க. அது இபிஎஸ் அவர்களுக்கு எதிராக ஓபிஎஸ் பண்ணிட்டார். ஓகேங்களா? ஏன்னா தென் தேனியோட ஃபார்முலாவை ராமநாதபுரத்தில் இறக்கி அங்கே என்னென்ன பண்ணால், என்னென்ன சொன்னால் வாக்குகள் வரும், என்னென்ன பண்ணோம் அப்படின்னு சொன்னால் வாக்குகள் வந்து பார்த்திங்கன்னா தம்மாசம் வரும் அப்படின்றத தெரிந்து புரிந்து வந்து பார்த்திங்கன்னா வேலை பார்த்தார் அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். அதற்கான வந்து பார்த்திங்கன்னா ஒரு பலன் கிடைக்குமா அப்படின்றத ஜூன் நான்காம் தேதி பொறுத்திருந்து பார்க்கலாம். என்ன நடக்கிறது என்று வந்து பார்த்திங்கன்னா பொறுத்திருந்து பார்த்தால்தான் அனைத்தும் நமக்கு தெரிய வரும். மேலும் இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய தமிழகத்தின் அரசியல் என்ன வீடு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல்லைக்கான ஆளில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அரசியல் சார்ந்த தகவலை நீங்கள் நோட்டிஃபிகேஷன் மூலமாக தெரிஞ்சுக்க முடியும். நன்றி, வணக்கம் மக்களே.